மற்றும் நீட்டாமல் விரைவாக ஓதணும் பார்க்கும் இல்லையா? அதே மாதிரி மத்துடைய எழுத்து அலிஃபே மத்தா, யாயே மத்தா, வாவே மத்தா எப்படி ஓதணும்? ஒரு அலிஃப் அளவு நீட்டி ஓதணும்னு பார்த்துருக்கோம். சேம் கடாசபர் கடாசர் உல்டா பேசும், சேம் அந்த மத்துடைய சட்டத்துக்கு போல தான் இருக்கும். லீனுடைய சட்டம் எப்படின்னா, லீனுடைய எழுத்துக்கள் மொத்தம் 3. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்னது? அலிஃப் யா, யா ஏ லீன், வா வே லீன், யா ஏ லீன், வாவே லீன். இந்த இரண்டுக்குமே சுக்குன் பெற்று அதற்கு முன், முன்னா என்னது? ரைட் சைடு முன் ஜபர் வந்தால், நம்ம மத்துடைய சட்டத்துல என்ன பார்த்தோம்? அலிஃபுக்கு முன்னாடி ஜபரு, சுக்குன் பெற்ற யாவுக்கு முன்னாடி ஜேரு, சுக்குன் பெற்ற வாவுக்கு முன்னாடி பேஷி சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஹரக்கத் பார்த்தோம். ஆனா இது லீனுடைய சட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்னது? ரெண்டுக்குமே சுக்குன் பெற்றிருக்கணும், ரெண்டுக்கு முன்னாடியுமே என்னது? ஜபர் தான் இருக்கணும். ஜேரோ பேஷோ எதுவுமே இங்க சொல்லலை. சரிங்களா? வெறும் ஜபர் கான்செப்ட் மட்டும் தான் இங்க லீனுடைய சட்டத்துக்கு. ஓகேங்களா? அப்போ ரெண்டுக்குமே சுக்குன் பெற்று அதுக்கு முன்னுள்ள எழுத்துக்கு ஜபர் வந்தால் இது லீனுடைய சட்டம். இது எப்படி ஓதுன்னா மிருதுவான சத்தத்துடன் விரைவாக ஓதணும். ஆக மொத்தம் நீங்க விரைவாக ஓதுங்கன்றாங்க, நீட்டாம விரைவாக ஓதுங்க நான் ஓதுங்கன்ட்டாங்க. மஅரூஃபாக ஓத வேண்டும், மஜ்ஹூலாக ஓத சாச்சு ஓதாதீங்கன்றாங்க. மஜ்ஹூலாக ஓதக்கூடாதுன்னா சாச்சு ஓதாதீங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து வாவேலின் பாருங்க. ஹம்சா வாவ் ஜபர் அவு, அப்படிதான் அவு நீட்டக்கூடாது. சரிங்களா? அவு. பா வாவ் ஜபர் பௌ, தா வாவ் ஜபர் தௌ, சா வாவ் ஜபர் சௌ, ஜௌ, ஹவ். எல்லாத்துலயும் ஹரக்கத் கொண்டு வாங்கம்மா. How, how, தௌ, ரௌ, ரௌ, ஜௌ, சௌ, ஷௌ, சௌ, லௌ, தௌ, லௌ, ஔ, கௌ, ஃபௌ, ஔ, கௌ, லௌ, மௌ, நௌ, வௌ, ஹௌ, ஔ, யௌ. ஆக மொத்தம் நம்ம இங்க நீட்டவே இல்லை, என்ன பண்ணியிருக்கோம்? விரைவாக ஓதிருக்கோம். புரியுதுங்களா? எப்படி வந்து ஹரக்கத்தை விரைவாக ஓதணுமோ சேம் தான் இதே விரைவாக ஓதணும். சரிங்களா? நீட்டக்கூடாது. இதே சுக்குன் போயிட்டு வாவுக்கு முன்னால் பேஷ் வந்துருச்சுன்னா நீட்டணும், அது மத்துடைய சட்டம். இங்க ஜபர் வந்தனால லீனுடைய சட்டம். சரிங்களா? பாருங்க, பயிற்சியை பாருங்க. ஹம்சா வாவ் ஜபர் நான் ஆல்ரெடி சொன்ன ஒரு விஷயம்தான்.
ஃபர்ஸ்ட் எழுத்துக்களை சொல்லிடுங்க. இரண்டு சுக்குன் பெற்ற எழுத்து வந்தால் அல் ஹம்சா ஜபர் ஆன்னு சொல்லக்கூடாது. சுக்குன் தனியாக ஓத முடியுமா? ஓத முடியாது. அப்ப சுக்குன் பெற்ற எழுத்தை இந்த சட்டம் பார்த்துருக்கோம். சுக்குன் பெற்ற எழுத்தை என்ன செய்யணும்? அதை முன்னுள்ள எழுத்துடன் சேர்த்தே ஓதணும். அப்போ ஹம்சா ஜபர் ஆன்னு சொல்லிட்டா அப்ப சுக்குன் பெற்ற எழுத்து தனியா நின்றோம். ஸோ நம்ம என்ன செய்யணும்? ஹம்சா வாவ் ரெண்டையும் சேர்த்துட்டு தான் ஃபர்ஸ்ட் உள்ள எழுத்துக்கு என்ன ஹரக்கத்து இருக்கோ அதை சொல்லணும். சரிங்களா? இது கன்ஃபியூஸ் ஆகிறீங்க சில பேர் மட்டும். அப்போ ஏன் அலிஃப் ஹம்சான்னு சொல்றோம்? அலிஃப்னா எப்படி இருக்கும்? தனியா இருக்கும், அது மேல எதுவுமே இருக்காது. அது மேல ஜபரோ ஜேரோ பேஷோ வந்துச்சுன்னா அதை என்ன சொல்லணும்? ஹம்சா தான் சொல்லணும். சரிங்களா? அப்போ ஹம்சா வாவ் ஜபர் அவு, ஃபா ஜேர் ஃபி, அவு ஃபி, அவ்வளவுதான். புரியுதா? நீட்டவே கூடாது. அவு ஃபி. ஹா வாவ் ஜபர் ஹவ், லாம் ஜபர் லா, ஹவுலா. ஸ்வாத் ஸ்வாத் வாவ் ஜபர் சௌ, மீம் பேஷ் மு, சௌமு, சௌஃபா, மௌத்து, ஃபௌசு. சொல்லுங்கம்மா. அப்படியா? ஹாவ் இல்லை, லாஸ்ட்ல காட்டுறேன், லாஸ்ட்ல காட்டுறேன். ஓகேங்களா? மௌத்து. நெக்ஸ்ட் ஃபௌசு, ஃபௌசு, கௌசரா, கௌசரா, சா, கௌசரா, பகௌத்த, பகௌத்த, ப க கைன் சவுண்ட் வரணும். ப கௌத்த, ஷரஹு, who who வந்து எங்கேருந்து வருது அப்படின்னா அடிப்பாகத்துலேருந்து ஹ வருது. இந்த ஹ இருக்கா, ஷரஹு, இது அடிப்பாகம் தொண்டையிலேருந்து மூணு தொண்டையின் ஆரம்ப பகுதி இருக்கு, நடுப்பகுதி இருக்கு, கடைசி பகுதி இருக்கு, மூணு பகுதி இருக்கு. சரிங்களா? அதுல ஸ்டார்டிங் அடிப்பகத்துலேருந்து வருது ஹம்சா ஹ, ஹம்சா ஹ, ரெண்டுமே லாஸ்ட்லேருந்து ட்ரை பண்ணும். உங்களுடைய முயற்சியில தான் இருக்கு. ஹம்சா ஹ. நெக்ஸ்ட் ஹ வேற. நான் சொல்லும் போது டிஃப்ரெண்ட்டு எனக்கு தெரியுது, பட் ஆன்லைன்ல இருக்கிறனால தெரியுதான்னு எனக்கு தெரியல. ஹ வேற, ஹ வேற, புரியுதா? ஹம்சா ஹ வேற, ஹ வேற. ஐன் ஹ, ஐன், ஐன் ஹ ரெண்டுமே தொண்டையுடைய நடுப்பகுதியிலேருந்து வருது சவுண்டு. ஹ அது ஹ டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் புள்ளி வச்ச ஹ.
அப்படியா? சரி, இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். நடத்தும் போது கவனிங்க. ஷரஹு ஷரஹு. நெக்ஸ்ட்டு தஅவுது த அவு அவு ஐன் கொண்டு வாங்க. த அவு தால் சவுண்டு வரணும், தா சவுண்டு வரக்கூடாது. த அவு து த அவு து. நெக்ஸ்ட்டு பனௌஹா பனௌஹா பலௌனா பலௌனா. இது பனௌஹான்னு சொல்லும் போது அந்த ஹாவோடைய தொண்டையோடைய அடிப்பகுதியிலிருந்து வரக்கூடிய ஹ பனௌஹா. இதே ரெண்டாவது ஃபர்ஸ்ட் லைன்ல ரெண்டாவது பாருங்க. ஹவுலா ஹவுலா. டிஃப்ரெண்ட் தெரியுதா உங்களுக்கு? இல்லை, முயற்சி பண்ணால் கண்டிப்பாக இன்ஷா ட்ரை பண்ணுங்க, வந்துடும். சரிங்களா? அது வந்து ரெண்டாவது இருக்கிற ஹவ் ஹவுலா. லாஸ்ட்ல இருக்கிறது ஹவ் ஹவுலா ஹ ஹ ஹ. நம்ம சொல்லி சொல்லி பார்க்கணுமா? நீங்க வெள்ளன்மை எந்திரிச்சு சொல்லி பார்த்துருக்கீங்களா? ஃபஜர் தஹஜத்துல எந்திரிச்சு நல்லா ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா வரும் இன்ஷா அல்லாஹ். ஹவுலா ஹவுலா ஹ ஹ. நீங்க வந்து தனியா லெட்டர் சொல்லும் போது வருதுன்னா சேர்த்து சொல்லும் போது ரொம்ப ஈஸியா வந்துடும். தனியா சொல்லும் போதும் வரலன்னா கொஞ்சம் கஷ்டம். ஆனா உங்களுக்கு வருதே ஆல்ரெடி, புரியுதா? ஹவ் ஹவுலா. லாஸ்ட்ல பாருங்க பனௌஹா பனௌஹா. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்த்துட்டு வாங்க, சரிங்களா?